கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் 14 வான்கதவுகள் ஒரு அடிக்கு திறந்துவிடப்பட்டுள்ளமையினால் தாழ்நில பகுதிகளில் வெள்ளம் நிறைந்துள்ளது. பெரியகுளம் வட்டக்கச்சி வீதியின் புளியம்பொக்கணை பகுதியில் வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பெய்த மழையினால் மட்டக்களப்பு பட்டிருப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட களுவாஞ்சிகுடி சரஸ்வதி வித்தியாலயத்தை சூழவுள்ள பகுதிகளில் வெள்ளம் தேங்கியுள்ளது. இதனால் மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே மூதூர் கட்டைப்பறிச்சான் ரால் பாலத்திலும் வெள்ளம் நிறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் பாலத்தினை கடந்து பயணிக்கின்ற மக்கள் இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். பதுளை ஸ்பிரிங்வெளி பகுதியில் மரம் ஒன்று வீட்டின் மீது முறிந்து விழுந்துள்ளமையினால் வீட்டில் இருந்த மூவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. குறித்த அனர்த்தம் இடம்பெற்ற போது வீட்டில் 11 பேர் இருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இந்த மரம் மேலேருந்து வரும்போது இங்கனைக்கு இருந்தாங்க. சோஃபா செட்டில் ஒருத்தர் உட்காந்து அப்படியே வந்த நேரம் மரம் வந்துருச்சு. 3 பேர்த்துக்கு காயம். ஒருத்தருக்கு வந்து இந்த இடத்துல இங்கே இந்த துண்டெல்லாம் காயம். ஒரு 15 தையலுக்கு மேலே போட்டிருக்கு. பாலு ஹாஸ்பிட்டலில் 2 பேர், கோட்டகோடை ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆள். இந்த மரம் கிட்டத்தட்ட ஒரு 150 அடிக்கிட்டே இருக்கும்.